அடுத்து, தமிழ்நாட்டிலே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த ஏன் இன்னும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தயங்கிக் கொண்டிருக்கின்றார்? இந்த கேள்விக்கு ஸ்டாலின் அவர்கள் பதில் சொல்லி ஆக வேண்டும். ஒரு மாநில முதலமைச்சர் அவர்கள் இது அனைத்து மக்களும் கேட்கின்ற கேள்விகள், அனைத்து கட்சிகளும் கேட்கின்ற கேள்விக்கு பதில் சொல்லாமல் அதை தவிர்த்து கொண்டிருக்கின்றார் ஸ்டாலின் அவர்கள். என்ன காரணம் என்று ஊடகங்கள் நீங்களாவது கேட்க வேண்டும். அதாவது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டிலே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாமல் இருப்பது தமிழக மக்களுக்கு செய்கின்ற மிகப்பெரிய துரோகமாக நான் பார்க்கின்றேன். கர்நாடகா உயர்நீதிமன்றமும் பீகார் உயர்நீதிமன்றமும் இந்தியாவின் உச்சநீதிமன்றமும் இந்தியாவில் மாநில அரசுகளும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தலாம் என்று தீர்ப்பை வழங்கிய பிறகும் தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த தயங்கிக் கொண்டிருக்கின்ற ஸ்டாலின் அவர்கள் இந்தியாவிலே 7 மாநிலங்களில் எடுத்து முடித்து விட்டார்கள். சமூக நீதி எங்கள் பிறப்புரிமை, எங்கள் உயிர் மூச்சு என்றெல்லாம் வசனம் பேசிக் கொண்டிருக்கின்ற ஸ்டாலின் அவர்களும் அவர்களுக்கு துணையாக இருக்கின்ற கூட்டணி கட்சிகளும், நான் கேட்கிற கேள்வி, அண்ணன் வைகோ அவர்கள், நீங்கள் தந்தை பெரியார் வழியில் வந்தவர், உங்களுக்கு சமூக நீதி என்றால் உயிர் மூச்சு கொள்கை, நீங்க ஏன் உங்க கூட்டணி கட்சி தலைவர் ஸ்டாலின் அவர்களை கேட்கவில்லை? ஏன் அழுத்தம் கொடுக்கவில்லை? ஏன் போராடவில்லை? திருமாவளவன் அவர்கள் இந்த கேள்வி ஏன் கேட்கவில்லை? முதலமைச்சர் ஸ்டாலினிடம் சென்று அழுத்தம் கொடுத்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தியே ஆக வேண்டும் என்று ஏன் அழுத்தம் கொடுக்கவில்லை? சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால் அதிக பயன் பெறுபவர்கள் பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் தான். இன்னும் கூடுதலாக தமிழ்நாட்டில் பட்டியலின மக்களுக்கு 18 விழுக்காடு தான் இடஒதுக்கீடு கிடைக்கிறது. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால் பட்டியலின மக்களுக்கு 22 விழுக்காடு இடஒதுக்கீடு கிடைக்கும், உயரும். அது மட்டுமல்ல, பட்டியலின சமுதாயத்தில் 3 பெரிய பிரிவுகள், 78 உட்பிரிவுகள் இருக்கிறது. அந்த 78 உட்பிரிவுகளில் பலருக்கு கிடைக்காமல் போகிறது. அது யாருக்கு கிடைக்கல, யாருக்கு கிடைச்சதுன்னு தெரியறதுக்கு சாதிவாரி கணக்கு நடத்தினாதான் சமூக நீதி நிலைநாட்ட முடியும் பட்டியலின மக்களுக்குள். அப்படி இருந்தும் அதை தெரிந்தும் ஏன் திருமாவளவன் அவர்கள் மௌனமாக இருக்கின்றார்? ஏன் கூட்டணிக்காகவா, இல்ல சீட்டுக்காகவா, இல்ல தேர்தலுக்காகவா?
ஏன் செல்வ பெருந்தகை அவர்கள், காங்கிரஸ் கட்சியின் தமிழ்நாட்டு தலைவர், அவர் கட்சி கர்நாடகாவிலே 2 முறை சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி முட்டிவிட்டார்கள். அவர் கட்சி தெலுங்கானாவிலே காங்கிரஸ் கட்சி அங்கே கணக்கெடுப்பு நடத்தி முட்டிவிட்டார்கள். அந்த கணக்கெடுப்புக்காக அவர் கட்சியை சார்ந்த மூத்த தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தெலுங்கானாவுக்கு சென்று அந்த சாதிவாரி கணக்கெடுப்பை தொடங்கியவர். இப்படி அவர் கட்சியினுடைய கொள்கை சாதிவாரி கணக்கெடுப்பு தமிழ்நாட்டில் மட்டுமில்ல, இந்தியாவில் எடுக்கணும், அந்தந்த மாநிலத்தை எடுக்கணும்னு ஒரு கொள்கை இருக்கிறது. இன்னைக்கு வரைக்கும் செல்வ பெருந்தகை அவர்கள் இது சம்பந்தமா ஒரு மூச்சு விட்டு இருக்கிறாரா? உங்களுக்கு எல்லாம் என்ன பயம்? அப்போ என்ன பிரச்சனை? கூட்டணினா வாயை திறக்க கூடாதா? இது தமிழ்நாட்டில் எவ்வளவு பெரிய பிரச்சனை இது. இப்ப இருக்கிற கணக்கெடுப்பு வெள்ளக்காரன் காலத்தில் 1931 எடுத்த கணக்கெடுப்பை வைத்து தான் நம்ம ஓட்டிட்டு இருக்கிறோம். இப்ப கணக்கெடுப்பு நடத்தினால் அடுத்த 50 ஆண்டு காலம் இந்த கணக்கெடுப்பை வைத்து தமிழ்நாட்டிலே சமூக நீதியை மிக வேகமாக நிலைநாட்டலாம். சமூக நீதி நிலைநாட்டினால் நிச்சயமாக வறுமை ஒழியும், இந்த சாதி பிரச்சனையே போகும். ஏன் இந்த சாதின்னு ஒன்னே போகும். அதற்கு வழி கணக்கெடுப்பு நடத்தி யாருக்கு கிடைக்கலையோ, யார் அடிமட்டத்தில் இருக்கின்றார்களோ அந்த சாதிகள் எல்லாம் கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதார முன்னேற்றம் கொடுக்கிறது தான் சமூக நீதி. இது நான் கணக்கெடுப்பை நடத்த மாட்டேன், எனக்கு தெரியறதுக்கே எனக்கு விருப்பம் இல்லை என்று சொல்லுகின்ற முதலமைச்சர் எங்கேயாவது நீங்க பார்த்திருக்கீங்களா? தமிழ்நாட்டில் பாருங்க. கேட்டா இது திராவிட மாடல். ஸ்டாலின் அவர்களுக்கு தந்தை பெரியார் அவர்கள் பேரையோ அண்ணா அவர் பேரையோ ஏன் கலைஞர் அவர் பேரை கூட பயன்படுத்துவதற்கு தகுதி இல்லைன்னு நான் சொல்லுவேன். நான் இவர்களெல்லாம் சமூக நீதிக்கு நின்றவர்கள். ஆனால் சமூக நீதினா என்னன்னு கூட ஒரு எள்ளளவுக்கு அக்கறை இல்லாத முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நிச்சயமாக தமிழக மக்கள் சரியான பாடத்தை புகட்டுவார்கள். திமுக உள்ள மற்ற கூட்டணி கட்சி தலைவர்களாக இருக்கிறாங்க. கொங்கு நாடு கழக ஈஸ்வரன் அவர்கள், அவர் ஏன் கேட்க மாட்டார்? ஏன் கேட்க மாட்டீங்க? ஏன் என்ன மௌனம் உங்களுக்கு? இது எவ்வளோ பெரிய ஒரு சமூக நீதி பிரச்சனை, இது எவ்வளோ பெரிய சமூக அநீதி நடக்குது. இந்தியாவில் 7 மாநிலங்களை நடத்துறாங்க, நடத்தி முடிச்சிட்டாங்க. நடத்தி முடிச்சு இடஒதுக்கீடு அதிகப்படுத்தியிருக்கிறாங்க, சமூக திட்டங்களை கொடுத்திருக்கிறாங்க. சமீபத்தில் கேரளாவில் தீவிர வறுமையை ஒழித்தார்கள் என்று அறிவித்தார்கள் அங்க இருக்கின்ற முதலமைச்சர் அவர். அவருக்கு பாராட்டு. எக்ஸ்ட்ரீம் பாவர்ட்டி அதில் எப்படி பண்ணியிருக்கிறாங்கன்னா, கணக்கெடுப்பு நடத்தி அதில் கிட்டத்தட்ட 65,000 பேர் குடும்பங்கள் அவர்களுக்கு கடனை கொடுத்து உதவி செய்து வேலை வாய்ப்பை உருவாக்கி அங்கே தீவிர வறுமையை ஒழித்திருக்கின்றார் முதல் மாநிலம் இந்தியாவில். அப்போ கணக்கெடுப்பு வேணும்.
வருகின்ற பறவைகள்லாம் கணக்கெடுக்கிறீங்க. ரஷ்யாவிலேருந்து வருதா, சைனாலேருந்து வருதா, எங்கேருந்து வருதுன்னு. தெருவில் இருக்கிற நாய்கள்லாம், தெரு நாய்கள்லாம் கணக்கெடுப்பு நடத்துறீங்க. தெருவில் மேய்கின்ற மாடுகள்லாம் எத்தனை மாடுகள்னு கணக்கெடுப்பு நடத்துறீங்க. ஏன் தேர்தலுக்கு நீங்கள் கணக்கெடுப்பு நடத்துறீங்கல்ல, எந்த வீட்டில் எவ்வளோ காசு கொடுக்கணும், எந்த ஓட்டு இருக்குது, எந்த ஜாதி ஓட்டு இருக்குதுன்னு எல்லாம் கணக்கெடுப்பு தேர்தலுக்காக நடத்துறீங்களே. படிப்புக்காக ஏன் நடத்த மாட்டீங்க? வேலைக்கு ஏன் நடத்த மாட்டீங்க? சமூக நீதிக்கு ஏன் நடத்த மாட்டீங்க? என்ன தயக்கம்? என்ன உங்களுக்கு எல்லாம் நிதி இருக்குது, ஆதாரம் இருக்குது, அதிகாரிகள் இருக்கிறாங்க, சட்டம் இருக்குது. இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக் ஆக்ட் 2008 படி நாங்கள் சென்சஸ் கேட்கல, சர்வே கேட்குறோம். அதில் திடீர்னு சில அதி புத்திசாலிங்க திமுகவில் நாங்கள் சென்சஸ் வந்து மத்திய அரசு நடத்தணும், நாங்கள் சென்சஸ் கேட்கலைங்க, சர்வே தான் கேட்குறோம். Under the Indian Statistic Act 2008 7 மாநிலங்களில் சர்வே தான் நடத்தியிருக்கிறாங்க. இந்த சர்வே செல்லும் என்று நீதிமன்றங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் ஸ்டாலின் அவர்களுக்கு எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று பொய்யை மீண்டும் மீண்டும் சொல்லி அதை ஏமாற்றுகின்ற ஒரு செயலாகத்தான் நான் பார்க்கின்றேன்.